திமுகவை எதிர்ப்பதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்று கூறியிருப்பதாக தெரிகிறது. அதிலிருந்து அவர் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். திமுக மற்றும் அதன் தலைமையிலான கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. அதனை எதிர்கொள்வதற்கு எதிர்க்கட்சிகள் முரண்பாடுகள் உள்ள கட்சிகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஓரணியில் திரள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது என்கிற உண்மையை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது, எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு அணியாக வடிவம் பெறவில்லை என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆளுக்கு ஒரு திசையில் சிதறி கிடக்கிறார்கள், ஆளுக்கு ஒரு திசையில் பயணிக்கும் நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் தமிழ்நாட்டிலே ஒரு கூட்டணி வடிவத்தை பெற்றிருக்கிறது, வலுவாகவும் தொடர்ந்து இயங்குகிறது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருப்பதாக சொன்னாலும் அவர்களுக்கிடையிலே இன்னும் ஒரு பிணைப்பு ஏற்படவில்லை. அவர்கள் தங்களுடைய கருத்துக்களாக முன்வைப்பதிலிருந்தே அவற்றை உணர முடிகிறது. ஆக அதிமுக பாஜக கூட்டணி என்று அறிவித்து இருந்தாலும் மற்ற கட்சிகளின் நிலை என்ன? அவர்கள் தனித்தனியாக உதிரிகளாக அப்படியே நிற்கிறார்கள். எனவே இந்த நொடி வரையில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கூட்டணி தான் இருக்கிறது. அதை பாஜக மாநில தலைவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
பாஜக
பாஜக கூட்டணி பார்த்து திமுக கூட்டணிக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
அதுதான் பாஜகவுக்கு இருக்கிற பயத்தை அப்படி மாற்றி சொல்லுகிறார்.
ரெண்டு பேருக்கும் ஒரு புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க சார். எந்த அடிப்படையில் நீங்க அதை சொல்றீங்க சார்? பாஜக
அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரும் சந்தித்த பிறகு கூட பாஜகவும் அதிமுகவும் இணைந்து இயங்குவது போன்ற ஒரு தோற்றமே இல்லை. தனித்தனியாக தான் இயங்குகிறார்கள். அவர்களுக்கு இடையில வந்து ஒரு இணைப்போ பிணைப்போ ஏற்பட்டதை போன்ற தோற்றம் இல்லை. அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லிவிட்டு போனார். நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த சந்திப்பிலே பத்திரிகையாளர்களிடையே கூறினார். அதிலேயே ஒரு முரண் இருப்பது தெரிகிறது. இன்னும் அவர்களுக்கு இடையிலே ஒரு ஒட்டுறவு ஏற்படவில்லை என்று தெரிகிறது.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் கேள்வித்தாள் லீக் ஆயிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? மறுதேர்தல் சொல்லியிருக்காங்க.
வினாத்தாள்கள் இவ்வாறு தேர்வுக்கு முன்னதாகவே வெளியாவது பல்கலைக்கழக நிர்வாகத்தில் உள்ள முறைகேடுகளை வெளிப்படுத்துகிறது அல்லது பலவீனங்களை வெளிப்படுத்துகிறது. இது மிகவும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. வினாத்தாள்களை மாற்றி தேர்வு நாளையும் மாற்றி அறிவிக்க வேண்டும். வினாத்தாள்களை மாற்றி தயாரிக்க வேண்டும்.
இதில் பள்ளிக்கல்வித்துறை ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கு சார். எல்லாத்துக்கும் 100% தேர்வு தராத பள்ளி ஆசிரியர்களுக்கு, பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. திருச்சியில் அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அனுப்புறது சரியில்லைன்ட்டு ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது நல்ல முயற்சி. ஆசிரியர்கள் இதை வரவேற்க வேண்டும். இதில் கொந்தளிப்படைவதற்கு ஒன்றும் இல்லை. அனைத்து பள்ளிகளும் 100% தேர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு மேம்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சகத்திற்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு ஒத்துழைப்பை நல்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு உள்ளது. அதை வரவேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.